Hi friends, welcome to my channel. நிலம், மனை, வீட்டு மனை அடையாளம் காண அரசு புதிய வசதி செயல்படுத்தியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி பத்திரப்பதிவு சார்ந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட நிலத்தை நீங்கள் துல்லியமாக காணலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிலம் அமைந்துள்ள இடத்தை புவியியல் அடிப்படையில் துல்லியமாக அளந்து அச்ச தீர்க்க ரேகை விவரங்களுடன் நில வரைபடம் தயாரித்து வழங்கும் திட்டம் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் வீடு மனை வாங்குவோர் அதற்கான பட்டா பெயர் மாற்றத்திற்கு வருவாய்த்துறையை அணுகுகின்றனர். அங்கு நிலத்தின் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. இதில் ஒரு நிலம் பல்வேறு பாகங்களாக பிரிக்கப்பட்டு வெவ்வேறு நபர்களுக்கு விற்கப்படும் நிலையில் அதன் பிரதான சர்வே எண்ணில் பல்வேறு உட்பிரிவுகள் ஏற்படுத்தப்படும். இதற்காக நிலம் முழுமையாக அளக்கப்பட்டு ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் தனித்தனியே நில வரைபடம் தயாரிக்கப்படும். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலம் பல்வேறு பாகங்களாக பிரிக்கப்பட்டு இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, அதை நீங்கள் பத்து பத்து சென்டாக வாங்குறீங்க. அந்த ரெண்டு ஏக்கருக்கு பொதுவில் ஒரே ஒரு சர்வே நம்பர் இருக்கும். ஆனால் உட்பிரிவு number one A, one B, one C, அதே மாதிரி two A, two B, two C அப்படின்றது இருக்கும். அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் தனித்தனியாக வந்து நிலை வரை வரைபடம் வந்து தயாரிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வரைபடங்களில் சம்பந்தப்பட்ட நிலத்தின் நான்கு கோணங்கள் அதை ஒட்டியுள்ள சர்வே எண்கள் மட்டுமே குறிப்பிடப்படுகின்றன. மனை வாங்கிய நபர் இந்த வரைபடத்தை வைத்து அந்த நிலத்தை யதார்த்த சூழலில் நேரடியாக அடையாளம் காண முடியாது. அதாவது சம்மந்தப்பட்ட நிலத்தின் நாலு கோணங்கள் அதை ஒட்டியுள்ள சர்வே எண்கள் மட்டும்தான். இப்போ வந்து நாலு சைடுமே வடக்க, தெற்க, மேற்க, கிழக்க நாலு சைடுமே சர்வே எண்கள் மட்டும்தான் குறிப்பிடுறாங்க. அதுக்குரிய நபர்கள் யாருன்னு குறிப்பிடுறதில்ல. அதனால் வந்து யதார்த்த சூழலை மக்களால் நேரடியாக அதை அடையாளம் காண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மீண்டும் நில அளவையாளர் வந்து கிராம வரைபடங்கள் அடிப்படையில் ஆய்வு செய்து உரிய நிலத்தை அடையாளம் காட்ட வேண்டியுள்ளது. பொதுமக்கள் நேரடியாக தங்கள் நிலத்தை அடையாளம் தெரிந்து கொள்ளும் வகையில் நில வரைபடத்தில் மாற்றங்கள் செய்ய வருவாய்த்துறை முடிவு செய்துள்ளது. இது குறித்து வருவாய்த்துறை உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: நில அளவை பணியில் பல்வேறு நிலைகளில் நவீன கருவிகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. இதன்படி டிஜிபிஎஸ் மற்றும் சிஓஆர்எஸ் எனப்படும் நவீன கருவிகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன.
இவற்றை பயன்படுத்தி நிலத்தை அளக்கும் போது அதன் ஆவணத்தில் அந்த நிலம் அமைந்துள்ள பகுதியை துல்லியமாக அடையாளப்படுத்தும் வகையில் அட்ச மற்றும் தீர்க்க ரேகை விவரங்கள் சேர்க்கப்படும். இந்த விவரங்களை இணையதளத்தில் பதிவிட்டால் உலக வரைபடத்தில் அந்த நிலம் எங்கு அமைந்துள்ளது என்பதை மக்கள் எளிதாக அறிந்து கொள்ளலாம். முதல் கட்டமாக நாமக்கல், ராணிப்பேட்டை, பெரம்பலூர், விருதுநகர் மாவட்டங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதனால் பட்டா மாறுதலின் போது நில வரைபடத்தின் மிக துல்லியமான தகவல் மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பட்டா மாறுதல் செய்கிறீங்கன்னா உங்களோட வரைபடத்தில் அட்ச மற்றும் தீர்க்க ரேகை விவர விவரங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த விவரங்களும் உங்கள் பட்டா மாறுதல் காப்பியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் உலக வரைபடத்திலே நம்மளோட இடம் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம துல்லியமாக காணலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து முதல் கட்டமாக வந்து நாமக்கல், ராணிப்பேட்டை, பெரம்பலூர், விருதுநகரில் வந்து க செயல்படுத்தப்பட போகிறதா சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் தமிழகம் முழுவதும் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து செயல்படுத்தினாங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உலக வரைபடத்திலே நம்மளோட இடம் எங்கே இருக்குன்னு நம்ம ஈஸியாக துல்லியமாக வந்து கணக்கிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.